இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரி பற்றி புரிதல் இல்லாமல் விஜய் பேசியுள்ளார். லட்சிய ஜனநாயக கட்சி தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் பேட்டி. புதுச்சேரியில் பதிமூன்று கோடியில் நிறைவுற்ற பணிகள் கவர்னர், முதல்வர் மக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தனர். புதுச்சேரியை பற்றி புரிதல் இல்லாமல் விஜய் இருக்கும் நிலையில் அவருடன் கூட்டணி குறித்து சிந்திக்க வேண்டும் என்றும் அவரை வழி நடத்துபவர்கள் சரியில்லை என புதிதாக புதுச்சேரியில் கட்சி தொடங்கியுள்ள சார்லஸ் மார்டின் தெரிவித்தார். புதுச்சேரியை சேர்ந்த சமூக சேவகர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் லட்சிய ஜனநாயக கட்சி என்ற பெயரில் புதிய கட்சியை இன்று தொடங்கினார். கட்சி ஆரம்பித்த பின்னர் முதல் நிகழ்ச்சியாக புதுச்சேரி ராஜீவ்காந்தி உள் விளையாட்டு அரங்கத்தில் நடைபெற்ற குழந்தைகள் தின விழா பரிசளிப்பு நிகழ்ச்சியில் ஜோஸ் சார்லஸ் மார்டின் பங்கேற்று பல்வேறு சாதனைகள் புரிந்த ஆயிரக்கணக்கான மாணவ மாணவிகளுக்கு விருதுகளை வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பெரிய மாநிலங்களை ஒரு மாதிரி மாநிலமாக மாற்றுவது கடினம். புதுச்சேரி போன்ற சிறிய மாநிலத்தை சுலபமாக ஒரு முன்மாதிரி மாநிலமாக மாற்றலாம். மற்ற மாநிலங்களை ஒப்பிடும்பொழுது புதுச்சேரியில் வறுமையால் பாதிக்கப்பட்டுள்ளவர்கள் எண்ணிக்கை அதிகம் என கூறினார். மேலும் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு, மகளிர் முன்னேற வேண்டும், உணவு, குடிநீர் உள்ளிட்ட அடிப்படை விஷயங்களை செய்ய வேண்டும், கல்வி, சுகாதாரத்தை மேம்படுத்த வேண்டும் என்பது எங்களது கொள்கை என கூறினார். அப்பொழுது அவரிடம் புதுச்சேரி வந்த தவெக தலைவர் விஜயின் பேச்சு குறித்து செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். அதற்கு பதிலளித்த அவர், விஜயுடன் இருப்பவர்கள் சரியில்லை, அவர் புரிதல் இல்லாமல் பேசுகிறார். புதுச்சேரியை பற்றி புரிதல் இல்லாமல் விஜய் இருக்கும் நிலையில் அவருடன் கூட்டணி குறித்து சிந்திக்க வேண்டும், அவரை வழி நடத்துபவர்கள் சரியில்லை என கூறினார். மேலும் கூட்டணி குறித்து இன்று எதுவும் சொல்ல முடியாது, அரசியலில் நிரந்தர நண்பனும் இல்லை, நிரந்தர எதிரியும் இல்லை என தெரிவித்தார். தொடர்ந்து ஜோஸ் சார்லஸ் மார்டின் குறித்து விமர்சித்த உள்துறை அமைச்சருக்கு பதிலளித்த அவர், பாதுகாப்பிற்கும் பந்தாவிற்கும் வித்தியாசம் தெரியாமல் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் என்னை விமர்சனம் செய்துள்ளார் எனவும், புதுச்சேரியில் பல கொலைகள் நடைபெறுகிறது, தொடர்ந்து மக்களுக்கு பாதுகாப்பற்ற சூழ்நிலை உள்ளது என கூறினார். மேலும் புதுச்சேரிக்கு தனி மாநில அந்தஸ்தை விட சிறப்பு மாநில அந்தஸ்து தான் தற்பொழுதைக்கு தேவை என கூறிய சார்லஸ் மார்டின், லட்சிய ஜனநாயக கட்சியில் வெற்றி வாய்ப்பை கருத்தில் கொண்டு இளைஞர்கள், மாற்றுக் கட்சியினர் என அனைவருக்கும் வாய்ப்பு வழங்கப்படும் எனவும், இருப்பினும் அவர்கள் சுத்தமானவர்களாக இருக்க வேண்டும் என கூறினார். மேலும் தனக்கு பிடித்த தலைவர் எம்ஜிஆர், அவரால் தான் நம் கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் உயர்ந்த இடத்தில் உள்ளோம் என கூறிய அவர், நான் குண்டு சட்டியில் குதிரை ஓட்ட இங்கு வரவில்லை, உலகிற்கே நாம் முன்மாதிரியாக மாற வேண்டும், உலகில் சிறந்த நகரமாக புதுச்சேரி மாற வேண்டும் என தெரிவித்தார்.
புதுச்சேரியில் நடந்த விபத்து சம்பவத்தை வன்கொடுமை சட்டத்தின் கீழ் பொய்யான கொலை வழக்காக பதிவு செய்துள்ளதாகவும் அதை ரத்து செய்ய வேண்டும் என வலியுறுத்தி வன்னியர் சங்கத்தின் சார்பில் டிஜிபி அலுவலகத்தில் மனு அளிக்கப்பட்டது. புதுச்சேரி கூனிச்சம்பட்டு காலனியைச் சேர்ந்த விநாயகம் என்பவர் இருசக்கர வாகனத்தில் மணலிப்பட்டு ஆற்றங்கரையில் இருந்து கடந்த ஆறாம் தேதி வந்து கொண்டிருக்கும் பொழுது எதிரே வந்த நந்தகுமார் என்பவரின் வாகனத்தோடு மோதி விபத்துக்குள்ளானது. இருவருக்கும் தலையில் அடிபட்டு க பலத்த காயத்துடன் மயக்கத்தில் இருந்த நிலையில் அந்த வழியாக வந்த மக்கள் விபத்துக்குள்ளான இருவரையும் மீட்டு மண்ணாடிப்பட்டு அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு அழைத்து சென்றனர். அங்கிருந்து ஜிப்மர் மருத்துவமனைக்கு அழைத்து சென்ற நிலையில் கடந்த பத்தாம் தேதி மூன்று மணி அளவில் சிகிச்சை பலனின்றி விநாயகம் மரணமடைந்தார். இந்த நிலையில் இந்த விபத்தில் சந்தேகம் இருப்பதாக கூறி விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் புதுச்சேரி காவல்துறையினர் இந்த வழக்கை வன்கொடுமை சட்டத்தின் கீழ் கொலை வழக்காக பதிவு செய்தனர். மேலும் இறந்த விநாயகத்திற்கு இழப்பீடு வழங்க கோரி விநாயகத்தின் உறவினர்கள் அவரது உடலை வாங்க மறுக்கின்றனர். இந்த நிலையில் வன்னியர் சங்கம் சார்பில் புதுச்சேரி டிஜிபி அலுவலகத்தில் புகார் அளித்த பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய வன்னியர் சங்க நிர்வாகி காந்திதாஸ், விநாயகம் ஓட்டி வந்த இருசக்கர வாகனத்தின் இன்சூரன்ஸ் ஆவணம் இல்லாததால் வில்லியனூர் போக்குவரத்து ஆய்வாளர் சண்முகம் இதனை கொலை வழக்காக மாற்ற காரணமாக இருந்துள்ளார். புதுச்சேரி மேற்கு எஸ்பியாக இருக்கும் சுப்பிரமணியன் கொலை வழக்கு செய்வதற்கு உறுதுணையாக இருந்திருக்கிறார். ஆறாம் தேதி நடைபெற்ற விபத்திற்கு பத்தாம் தேதி கொலை வழக்கு பதியப்பட்டுள்ளது. பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கும் சம்பந்தப்பட்ட காவல் அதிகாரிகளை வேறு இடத்திற்கு மாற்றி இந்த வழக்கை ரத்து செய்ய வேண்டும் என வலியுறுத்துகிறோம். மேலும் இறந்து போன விநாயகத்தின் உறவினர் வழக்கை கொலை வழக்காக மாற்றி நாற்பது லட்சம் ரூபாய் இழப்பீடு தர வேண்டும் என மிரட்டுகின்றனர். இதில் எந்த விதமான உண்மை தன்மையும் இல்லை. நந்தகுமார் மற்றும் விநாயகம் ஆகியோரின் வாகனத்தில் சென்ற சிசிடிவி காட்சிகளை ஆய்வு நடத்த வேண்டும் என்றும் மருத்துவமனையின் பிரேத பரிசோதனை அறிக்கையின்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளோம். புதுச்சேரியில் ஏழு கோடியே அறுபத்தி ஓரு லட்சம் ரூபாய் மதிப்பில் சலவை நிலையங்கள், சுகாதார மீன் அங்காடி திறந்து வைக்கப்பட்டது. புதுச்சேரி நகராட்சி சார்பில் ஸ்மார்ட் சிட்டி நிறுவனம் மூலம் ஒருங்கிணைந்த நீடித்த நகர்ப்புற வளர்ச்சிக்கான சிஐடிஐஎஸ் திட்டத்தின் கீழ் ஏழு கோடியே அறுபத்தி ஓரு லட்சம் ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்ட பல்வேறு கட்டிடங்கள் இன்று திறந்து வைக்கப்பட்டன. மரப்பாலத்தில் மூன்று கோடியே எண்பத்தி இரண்டு லட்சம் ரூபாயில் இருபது குடியிருப்புகளுடன் கூடிய சலவை நிலைய கட்டிடம், வைத்திக்குப்பம் ராமலிங்க நகரில் ஒரு கோடியே எண்பத்தி ஆறு லட்சம் ரூபாய் செலவில் சலவை நிலைய கட்டிடம், உப்பளம் நேதாஜி நகரில் ஒரு கோடியே தொண்ணூற்றி மூன்று லட்சம் ரூபாயில் சுகாதாரமான மீன் அங்காடி ஆகியவை அமைக்கப்பட்டுள்ளன. இந்த திட்டங்கள் திறப்பு விழா மரப்பாலத்தில் நடைபெற்றது. இதில் கவர்னர் கைலாஷ்நாதன், முதல்வர் ரங்கசாமி கலந்து கொண்டு சலவை நிலைய கட்டிடங்கள் மற்றும் சுகாதார மீன் அங்காடியை திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் சபாநாயகர் செல்வம், உள்ளாட்சித்துறை இயக்குநர் ஆதர்ஷ், புதுச்சேரி நகராட்சி ஆணையர் கந்தசாமி உள்ளிட்ட அதிகாரிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி அரசு பள்ளிகளில் கடந்த ஆறு ஆண்டுகளுக்கு மேலாக பணிபுரியும் ஒப்பந்த ஆசிரியர்களை நீதிமன்ற உத்தரவின்படி பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தி நூற்றுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் ஒருநாள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரியில் இயங்கும் அரசு பள்ளிகளில் ஆட்சேர்ப்பு விதிகளுக்கு உட்பட்டு கடந்த மூன்று முதல் ஆறு ஆண்டுகளில் இருநூற்றி தொண்ணூற்றி இரண்டு ஆசிரியர்கள் ஒப்பந்த முறையில் பணியமர்த்தப்பட்டுள்ளனர். இவர்கள் தங்கள் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்ததை அடுத்து அவர்களை பணி நிரந்தரம் செய்ய நீதிமன்றம் உத்தரவிட்டது. ஆனால் இதுவரை ஒப்பந்த ஆசிரியர்களை அரசு பணி நிரந்தரம் செய்யவில்லை. இதனை கண்டித்து ஆசிரியர்கள் பல்வேறு கட்ட போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். இந்த நிலையில் தேர்தல் நெருங்குவதால் காலம் தாழ்த்தாமல் தங்களுக்கு பணி நிரந்தரம் வழங்க வலியுறுத்தி நூற்றுக்கும் மேற்பட்ட ஒப்பந்த ஆசிரியர்கள் இன்று ஒருநாள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். ராமநாதபுரம் ஸ்ரீ சக்கர விநாயகர் ஸ்ரீ முத்தாலம்மன் தேவஸ்தான கும்பாபிஷேக விழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி நடைபெறுவதை முன்னிட்டு பந்தக்கால் நடுதல் நிகழ்ச்சி சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜி சரவணகுமார் தலைமையில் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ராமநாதபுரம் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ சக்கர விநாயகர் ஸ்ரீ முத்தாலம்மன் கோவில் திருப்பணி நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி கும்பாபிஷேக விழா நடைபெறுவதை முன்னிட்டு இன்று காலை பந்தக்கால் நடுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜி சரவணகுமார், அவரது துணைவியார் சமூக சேவகி அண்ணா பிரபாவதி ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதுகுறித்து சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜி சரவணகுமார் கூறுகையில், ஊசுடு தொகுதியில் கடந்த ஐந்து ஆண்டுகளில் இருண்டு கிடந்த இருபத்தி ஓரு கோவில்களில் தீபங்கள் ஏற்றப்பட்டு கும்பாபிஷேகங்கள் நடைபெற்று வருகின்றன. இந்த நிலையில் வருகின்ற ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி ராமநாதபுரத்தில் உள்ள ஸ்ரீ சக்கர விநாயகர் ஸ்ரீ முத்தாலம்மன் கோவில் கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. இதில் மத்திய அமைச்சர், ஆளுநர் மற்றும் முதல்வர் ஆகியோரை அழைத்து ஊர் பொதுமக்கள் முன்னிலையில் கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது என தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் திருப்பணிக்குழு தலைவர் ரமேஷ் என்கிற தட்சிணாமூர்த்தி, திருப்பணிக்குழு நிர்வாகிகள், ஊர் பெரியவர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து பந்தக்கால் நடுதல் விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. Puduvai Warriors Martial Arts Academy மாணவ மாணவிகளுக்கு கராத்தே பட்டை தேர்வு நடைபெற்றது. புதுவை வாரியர்ஸ் மார்ஷல் ஆர்ட்ஸ் அகாடமியின் கராத்தே பயின்று வரும் கொம்பாக்கம் நியூலாண்ட் உயர்நிலைப்பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நேற்று பட்டை தேர்வு நடைபெற்றது. இதில் பதினைந்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். குழந்தைகளின் உடல் பலம், கவனத்திறன், ஞாபக சக்தி ஆகியவற்றை சோதிக்கும் வகையில் நூறு மதிப்பெண் அடிப்படையில் இத்தேர்வு நடைபெற்றது. தேர்வின் முடிவில் குழந்தைகளின் அடுத்த கட்ட வளர்ச்சியை பற்றியும் அடுத்தடுத்து வரப்போகும் கராத்தே போட்டிகள் பற்றியும் பெற்றோர்களுடன் கலந்துரை செய்யப்பட்டது. புதுவை வாரியர்ஸ் மார்ஷல் ஆர்ட்ஸ் அகாடமியின் தலைமை பயிற்சியாளரும் கராத்தே இந்திய அமைப்பின் நடுவருமான ஷிஹான் ராஜசேகர் அவர்கள் குழந்தைகளுக்கு தேர்வு நடத்தி பெல்ட் மற்றும் சான்றிதழ்களை வழங்கினார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை சென்சாய் ஜானகிராமன் மற்றும் சென்சாய்கள் தருண், ஆராதனா, சங்கீதா ஆகியோர் செய்திருந்தனர். நிகழ்ச்சியின் முடிவில் குழந்தைகளுக்கு சிறப்பாக பயிற்சி அளித்த சென்சாய் லட்சுமி அவர்களை தலைமை பயிற்சியாளர் மற்றும் பெற்றோர்கள் வெகுவாக பாராட்டினர்.
விழுப்புரம் மாவட்டம் வானூர் அடுத்த ஒழுந்தியாப்பட்டு அருணாச்சல நிதி உதவி பெறும் பள்ளிக்கு கடந்த பதினைந்து ஆண்டுகளாக பல்வேறு நலத்திட்ட உதவிகளை செய்து வரும் மிஷின் ஹிமான்டெரி இந்தியா தொண்டு நிறுவன நிறுவனர் மற்றும் விழுப்புரம் மாவட்ட மக்கள் நீதி மைய கட்சியின் மாவட்ட செயலாளருமான சந்தோஷ்குமார் அவர்களுக்கு பள்ளியின் சார்பில் பாராட்டு விழா நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் அடுத்த ஒழுந்தியாப்பட்டு அருணாச்சலம் நிதி உதவி பெறும் பள்ளியில் கடந்த பதினைந்து ஆண்டுகளாக அத்தியாவசிய தேவையான குடிநீர் மேல் தேக்க தொட்டி, ஆசிரியர்கள் மற்றும் இருபால் மாணவர்களுக்கு தனித்தனியாக கழிவறை, சமையல் கூடம், மாணவர்கள் உணவு அருந்த உணவு கூடம் மற்றும் பள்ளி கட்டிடங்களுக்கு ஆண்டுதோறும் வண்ணம் தீட்டுதல் உள்ளிட்ட பல்வேறு பணிகளை செய்து வரும் மிஷின் ஹிமான்டெரி இந்தியா தொண்டு நிறுவனத்தின் நிறுவனர் மற்றும் விழுப்புரம் மாவட்ட மக்கள் நீதி மய்யம் கட்சியின் மாவட்ட செயலாளருமான சந்தோஷ்குமார் அவர்களுக்கு அருணாச்சலம் நிதி உதவி பெறும் பள்ளியின் சார்பில் பாராட்டு விழா நடைபெற்றது. இதில் பங்கேற்ற மிஷின் ஹிமான்டெரி தொண்டு நிறுவன பொறுப்பாளர்கள் மாணவர்களுடன் இணைந்து கிராமத்தின் முக்கிய வீதிகளில் மரக்கன்றுகளை நடவு செய்தனர். பின்னர் பள்ளி வளாகத்தை தூய்மைப்படுத்துதல் மற்றும் பள்ளி சுவர்களுக்கு வண்ணம் தீட்டும் பணிகளை செய்தனர். மேலும் மாணவர்களுடன் இணைந்து கிராமிய பாடலுக்கு உற்சாகமாக நடனமாடி மகிழ்ந்தனர். விழாவில் பங்கேற்ற மாணவர்களுக்கு நினைவு பரிசுகளை வழங்கினர். மேலும் இப்பள்ளியில் மாணவர்கள், ஆசிரியர்கள் அனைவரும் மதிய உணவின் பொழுது சத்துணவு சாப்பிடுவதையே வழக்கமாக வைத்துள்ளது குறிப்பிடத்தக்கது. வில்லியனூர் மாட வீதி இந்தியன் வங்கி எதிரே குமரன் மொபைல் ஷோரூமை அமைச்சர் நமச்சிவாயம் திறந்து வைத்தார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் மாட வீதி பகுதியில் புதியதாக குமரன் மொபைல் ஷோரூம் திறப்பு விழா பல்வேறு சலுகைகளுடன் இன்று திறக்கப்பட்டது. இதில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு திறந்து வைத்து முதல் விற்பனையை தொடங்கி வைத்தார். மேலும் இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக மோகித் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ரவிக்குமார், பூக்கடை ரமேஷ் ஆகியோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தார்கள். திறப்பு விழா சலுகையாக ஒரு ரூபாய்க்கு temper glass, zero down payment, no cost E M I, ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கு ஃபைவ் ஜி மொபைல்ஸ், எட்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கு ஸ்மார்ட் டிவி, ஒயர் ஹெட்செட் நாற்பத்தி ஒன்பது ரூபாய்க்கும், நெக் பேண்ட் ஹெட்செட் இருநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கும், பவர் பேங்க் நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கும் வழங்கப்படுகிறது. இச்சலுகைகள் கடை திறப்பு விழாவினை முன்னிட்டு இன்று மற்றும் நாளை வரை சலுகைகள் வழங்கப்பட்டுள்ளது. மேலும் வருடம் முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாட்களும் மொபைல் வாங்கும் அனைவருக்கும் நிச்சய பரிசு உண்டு என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது என்றும் கடையின் உரிமையாளர்கள் குணசேகரன், குமரேசன் ஆகியோர் தெரிவித்தனர். திண்டிவனம் அடுத்த கூட்டேரிப்பட்டு மதுரா சின்ன வளவனூர் எல்லைக்குட்பட்ட மகா உத்தரகாளி அம்மன் மற்றும் பரிவார மூர்த்திகள் ஆலய மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு கடந்த பத்தாம் தேதி விக்னேஸ்வர பூஜையுடன் விழா துவங்கியது. பதிமூன்றாம் தேதி முதல் காலை யாகசாலை பூஜையும், பதினான்காம் தேதி காலை இரண்டாம் கால யாகசாலை பூஜையும், கோ பூஜை, கோ தரிசனம், நாடி சந்தனம், மூர்த்தி மூல மந்திர ஹோமமும், அதனைத் தொடர்ந்து பட்டு வஸ்திர ஹோமம், மகா பூர்ணகுதி, யாத்ரா தானம் மற்றும் கலசங்கள் புறப்பாடு நடைபெற்றது. மங்கள வாத்தியங்கள் முழங்க கலசங்கள் கோபுர விமானம் மற்றும் மூலவர் பரிவார மூர்த்திகள் ஆகியவற்றிற்கு கொண்டு செல்லப்பட்டது. மேலும் புனித நீரும் தெளிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரி பற்றி புரிதல் இல்லாமல் விஜய் பேசியுள்ளார். லட்சிய ஜனநாயக கட்சி தலைவர் ஜோ சார்லஸ் மார்டின் பேட்டி. புதுச்சேரியில் பதிமூன்று கோடியில் நிறைவுற்ற பணிகள் கவர்னர், முதல்வர் மக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.